உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த வளகாப்பை பொறுத்த வரைக்கும் கங்கா கேட்ட ஒரு ஆசையை நிறைவேற்றணும். அதை பண்ண முடியல அப்படின்னாலுமே ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி ஆகணும், அவளோட மனசை நிறைவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக அவர் பண்ணிகிட்ருக்காரு இல்லையா? ஸோ அவ்வளோ ஆர்டர்ஸ் எடுத்து வச்சுட்டு அவர் தைச்சிட்ருக்காரு. ஸோ விஜய் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன பிரதர் இவ்வளோ ஆர்டர் வாங்கி வச்சிருக்கீங்களாமே, நிவின் சொன்னார், இது உங்களால் முடியுமா பிரதர் அப்படிங்கும்போது, ஏன் எல்லாருமே என்ன முடியுமா முடியுமானே கேட்குறீங்க, நிவினும் இப்படி தான் கேட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் அப்படி கேட்கல, உங்களோட உடம்பையும் பார்த்துக்கணும்ல, டயர்டாயிட மாட்டிங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்று எனக்கு ஒன்றும் ஆகாது பிரதர், பார்த்துக்கலாம், பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ பிரதர் ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புனவர் திடீர்னு விஜய் அப்படின்னு கூப்பிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஸோ அந்த ஒரு இது பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ரெண்டு பேரோட பாண்டிங் நல்லா இருக்குது. பட் அந்த இடத்துல குமரன் படுற கஷ்டத்தை தான் நம்மளால் பார்க்க முடியலை. ஸோ ஏதாவது ஒன்று நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இறங்கி அவ்வளோ விஷயம் பண்ணி ரா பகலாக உழைச்சி கரெக்டாக அந்த வளகாப்பு டேட் அன்றைக்கி தான் அவங்க லாஸ்ட் டேட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவர் வந்துட்டு விடிய விடிய செஞ்சு கொண்டு போய் ஒரு அவருக்கு வந்து வாங்கிட்டு போய் கொடுக்குறாருல, அந்த விஷயத்த வந்துட்டு கை நீட்டி வாங்கலை அப்படின்னாலுமே கூட அவரை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு தரங்கெட்ட வேலையை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் கங்கா பார்க்குறாங்க. ஸோ அந்த இடத்துல குமரனோட மனம் கஷ்டப்படுறதா இருக்கட்டும், அதுக்காக குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் பேச போகிறதா இருக்கட்டும், அதுதான் இந்த கதையில் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கங்கா நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு இப்படி மாறினாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். ஸோ சகலைங்க ரெண்டு பேருமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியும் அதெல்லாம் எதுவும் வேண்டாம், பணம் காசு எதுவும் உதவி செய்ய வேணாம், நான் என்னோட சுய சம்பாத்தியத்தில் தான் நான் அவளுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படிலாம் நான் பண்ணலைன்னா நான் ஆம்பளையே இல்லை இல்லை பிரதர், கங்காக்கு வந்து இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு செய்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு ஒட்டியானம் தான் வாங்கிட்டு போக போகிறாரா இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன நகை அவர் எதிர்பார்த்த மாதிரி வாங்கிட்டு போக போகிறாராங்கிறது தெரியல. ஆக ஒரு நகையை கொண்டு போய் கையில் கொடுக்குறாரு. ஸோ கொடுக்கும் போதுமே அதை பார்த்துட்டு ஒரு ஏளனமாக ஏது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்ல பிரித்து பாரு கங்கா அப்படின்னு, அது ஜுவல் பாக்ஸ்ன்னு தெரியுது, முதல்ல பிரித்து பாரு கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது காசு அப்படிங்கும்போது அவர் வந்துட்டு நான் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு வாயை திறக்க போகிறாரு. அந்த டைமில் இதுவும் யாருக்கிட்டையாவது போய் நீங்கள் கடன் வாங்கி தானே வாங்கிட்டு வந்திருப்பீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜயையும் காவேரியும் ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அந்த ஆன் ஸ்பாட்லேயே வந்துட்டு விஜயை முறைக்கிற மாதிரி பார்க்குறது வந்துட்டு காவேரிக்கும் கோவம் வந்துடுது. அக்கா என்ன பேசிட்டு இருக்க நீ, மாமா கொண்டு வந்து கொடுக்குறாரு, அதை கை நீட்டி கூட வாங்காம உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் குறுக்க பூந்து பேசுறாங்க. ஏய் நீ ஒரு நிமிஷம் சும்மா இருடி, அவருக்கு ஏது இவ்வளோ காசுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. உடனே விஜய் என்ன சொல்லிடுறாரு, ஏங்க ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், ஃபர்ஸ்ட் அவர் ஆசையாக தானே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, அதை கை நீட்டி வாங்கலாம்ல, அதை கூட வாங்காம இப்படி அவர் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் என்னங்கிறத அவரே சொல்லுவாருங்க, கொஞ்சம் அவரை பேச விடுங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்குலாம் அவரை பற்றி என்ன தெரியும், அவரால் எதுவுமே முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக யார்ட்டையாவது போய் கடன் தான் வாங்கிட்டு இருப்பாரு, நான் யார்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன், என்ன உங்ககிட்ட காசு கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே டேரெக்டாக கேட்குறாங்க. ஐயோ கோதாவரி ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அவர் என்கிட்டலாம் ஒரு ரூபா கூட வாங்கல, நானும் அவர்கிட்ட எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதை கேட்டதும் குமரன் முகம் வந்துட்டு ஒரு மாதிரி மாறி போயிடுது. நம்மளை வந்துட்டு இந்த அளவுக்கு மட்டமாக நினச்சி வச்சிருக்காளே, நம்ம செஞ்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்ததை கூட கை நீட்டி வாங்காமல் இருக்காளேன்னு சொல்லிட்டு அதை கையில் வச்சுட்டே நிற்கிறாரு. பாட்டி அங்கேருந்து வந்துடுறாங்க.
ஏண்டி நீங்கள் என்னடி இப்போ நினச்சிட்டு இருக்க நீ, அவன் அவ்வளோ ஆசாசியாக ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறானே, இதே காவேரி வந்துட்டு கழுத்திலே போட்டுட்டு வந்து காட்டினாடி விஜய் வாங்கி கொடுத்தாரு இந்த செயின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறியாடி நீ, ஏண்டி இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு சைடு கேட்குறாங்க. ஸோ அப்பவும் கூட குமரன் சிரிச்சுக்கிட்டே அந்த ஜுவல் பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்டுறாரு. இங்கே பாருங்கங்க உனக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சாரதாம்மா ரொம்பவும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது தம்பி, எப்போ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்களே தவிர எப்படி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கல. நான் இப்போ தான் அத்தை எல்லாமே முடிஞ்சிச்சு, ஒர்க் முடிச்சுட்டு நான் இப்போ போய் வாங்கிட்டு வந்தேன் அத்தை, வாங்கிட்டு நேராக வரேன் கங்கா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அவள் ஆசைப்பட்டால அதான் சந்தோஷப்படுத்தணும்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் ஒரு இன்முகத்தோட தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டுன்னு சாரதாம்மா ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ கூட கங்கா அதை கடுப்போட தான் பார்த்துட்டு இப்போ வரைக்கும் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலை, இதுக்கு ஏது உங்களுக்கு காசு, எனக்கு அது தெரிஞ்சாகணும், யார்கிட்ட போய் கடன் வாங்குனீங்க அப்படின்னு திரும்பவும் அதே தான் கேட்குறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே விஜய்க்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஏங்க நீங்கள் பேசுறது ஏதாவது நியாயமாக இருக்கா, அவர் ஏன் இப்படி பேசவே விடாமல் கடன் வாங்குனீங்க கடன் வாங்குனீங்கன்னே அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் அவரால் முடியாதா, ஏன் அவர் எதை எப்போ பார்த்தாலும் அவரால் எதுவுமே முடியாது முடியாதுங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, இது ஒன்றும் அவர் கடன்லாம் வாங்கிட்டு வரல, அவரே சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சு வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிடுறாரு. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், அவர் வந்து உழைச்சி சம்பாதிச்சாருன்னா அங்கே எங்கள் கடையில் ஆர்டர் இருக்குது, ஒரு ஜாக்கெட் பிட்டை தைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நகை வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட வந்துருமா, நான் நம்ப மாட்டேன் இதை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இப்போவும் அதே மாதிரியே பேசுகிறாங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு நிவின் யமுனாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து வளகாப்பு நாள் இல்லையா, அதனால அவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது நிவினும் வந்துட்டு என்னென்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ விஜய் அதுக்கு இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அங்கே பாருங்க பிரதர், அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு, அதை ஆசையாக கூட வாங்கிக்காம யார்கிட்ட கடன் வாங்குனீங்கன்னு சொல்லி அவர் திட்டிகிட்டே இருக்காங்க, ஆனால் எதுவும் அவரை பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ நிவின் சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அண்ணன் எப்படிலாம் கஷ்டப்பட்டுச்சுன்னு எங்களுக்கு தாங்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னத்தை பெரிய கஷ்டப்பட்டிருக்க போறாரு, அந்த ஜாக்கெட்டை தானே தைச்சு கொடுத்துருக்க வராரு, முதல்ல இந்த 4 நாளாக நீ அவர் எங்கே போனாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு வராரு, சாப்பிட்றாரு, போறாரு, ஒவ்வொரு நாள் வர்றதும் இல்லை, என்னதான் பண்ணிட்டு இருக்காருங்கிறத எனக்கு முதல்ல தெரிஞ்சாகணும், ஏதோ அவர் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாக கேட்குறாங்க. உடனே நிவின் என்ன சொல்கிறாரு, அதுதாங்க என்னன்னு கேட்காம நீங்கள் ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ காவேரி கேட்குறாங்க, என்னதான் நிவின் நடந்துச்சு, எதையுமே சொல்லாமல் 3 பேர் மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்கீங்க, முதல்ல மாமா அந்த 4 நாளாக என்ன பண்ணாரு அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. பிரதர் வந்துட்டு அவரோட முடியுமா முடியாதானே சொல்லிட்டு நானும் நிவினும் வந்துட்டு ஆச்சரியமாக பார்த்தோம், நாங்கள் 2 பேருமே கூட கேட்டோம், உங்களால் முடியுமா இது, ஏன் இவ்வளோ ஆர்டர் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போதுமே அவர் கஷ்டப்பட்டு சொன்னார், கங்காக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே வாங்கி தந்ததில்லை, நான் வந்துட்டு பணம் வேணும்ல பிரதர், நான் இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து 50 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு அவர் தைச்சு கொடுத்துருக்காரு. இந்த 4 நாளில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணார் அப்படிங்கிறத நாங்கள் 2 பேரும் கூட இருந்து பார்த்துருக்கோம் காவேரி, ஆனால் அவங்க அக்கா ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ஓ அப்போ இதனால தான் நீங்கள் டெய்லி நைட் நைட் ஆள் எஸ் ஆயிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவர் நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஆளை போட்டு அவர் பார்த்துட்டு இருந்தாரு, சரி தனியாக இருக்காருன்னு சொல்லிட்டு நானும் நிவனும் கூட தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு யமுனா இதே வாய் தான் அன்னைக்கு சொல்லுச்சு, மாமாவால் உனக்கும் எதுவும் பண்ண முடியாதுக்கா, விஜய் தான் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ குமரன் கொண்டு வந்து கொடுத்துருக்கதை பார்த்தோன்னே ரொம்ப வேகமாக போயிட்டு, அக்கா சூப்பர்க்கா, உனக்காக மாமா அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு, சூப்பர் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே அப்படியே தடவி கொடுத்த மாதிரி பேசுகிறாங்க. யமுனா போயிட்டு கங்கா கிட்ட. ஸோ அதுக்குமே வந்துட்டு முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ஒரு பெருமையே இல்லை, தான் புருஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காக வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஓகே நீங்கள் இவ்வளோ பேர் சொல்கிறதுனால நான் ஓகே இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஸோ குமரனுக்கு வந்து அந்த இடத்துல ஒன்றுமே பேச முடியல. ஸோ இப்போ வந்துட்டு விஜய் போய் கேட்குறாரு, என்ன பிரதர் நடக்குது, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு லவ் மேரேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஸோ அதுக்கு இப்போது குமரன் சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து எதேச்சியாக வெளியே வந்தவங்க டக்குன்னு கங்கா அதை காதில் கேட்டுடுறாங்க. அவங்க உடனே என்ன சொல்லிடுறாங்க, எங்களோடது ஒன்றும் லவ் மேரேஜ்லாம் கிடையாது, நான் ஒன்றும் அவரை வந்து விரும்பியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க டக்குன்னு. ஸோ இப்போவுமே குமரனோட முகம் ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன பிரதர் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிவின் சொல்கிறாரு, ஆமாம் பிரதர் நான் கூட அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன்ல, கல்யாணத்துக்கே உன்னை நான் தானே தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ராகவ் மேட்டர் பேசிட்டு இருக்கும்போதே நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ சொல்கிறாங்க, அதாவது சாரதாமா வந்து சொல்கிறாங்க, இல்லை தம்பி நான் கேட்டுக்கிட்ட ஒரு வார்த்தைக்காக தான் குமரன் தம்பி வந்து கங்காவை கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, நான் சின்ன வயசுலேருந்தே கங்காவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையில் இருந்தேன், ஆனால் மாமா வந்து என்கிட்ட என்ன சொல்லிட்டாரு, அவள் வந்துட்டு பணக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாப்பா, அதனால நான் வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு சொன்னார். சரி மாமா சொல்கிறாரு அப்படிங்கிறக்காக நான் அப்போவே வந்துட்டு மனசை மாற்றிக்கிட்டேன், கல்யாண ஏற்பாடும் நடந்துச்சு, நானுமே கூட மேட போய் எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்தேன் தான், ஆனால் அதுக்கப்புறம் மாமா இறந்ததுக்கப்புறம் அந்த கல்யாணமும் நின்று போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இதுக்கு உடனே சாரதாமா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி அப்போ வந்து கல்யாணம் நின்று போயிருச்சுன்னு சொல்லிட்டு பசுபதி பண்ண பிரச்சனையில தானே அவர் வந்துட்டு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அப்போ பசுபதி வந்து என்ன சொல்லிட்டான்னா, ஒரு வயசான மாப்பிள்ளையை திரும்ப கூட்டிகிட்டு வந்துட்டான் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு, எனக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கே சகிக்கல தம்பி, இப்படி ஒருத்தனை போய் கூப்பிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை திட்டிட்டேன். அப்போ பசுபதி வந்து என்கிட்ட என்ன சொல்லிட்டான், நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன் பொண்ணுங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தான் நானே போயிட்டு குமரன் தம்பிக்கிட்ட போய் சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு நான் கேட்ட உடனே அவர் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போவுமே வந்துட்டு மதனி ரொம்ப கோவத்தில் தான் இருந்தாங்க, என் பையனை விட்டுட்டு வேறு மாப்பிள்ளைய பார்த்தீங்க, அப்போ திரும்பவும் என் பையனே வந்து எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு தம்பியை வெளியே கூட அனுப்பல. அப்புறம் நிவின் தம்பி தான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு வழியாக அன்றைக்கி கல்யாணமே நடந்துச்சு தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறாரு, சரி கல்யாணம் தான் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் குமரன் பிரதருக்கு என்ன குறைச்சல், அவர் நல்லா தானே பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுதான் தம்பி எனக்கும் புரியலை, அவள் வந்து அந்த பணக்கார வாழ்க்கை அப்படிங்கிறதுலே தான் குறியா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு விஜய் என்ன சொல்கிறாரு, என்னங்க பெரிய காசு பணம், காசு பணத்தெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கை வந்து இதாக இருக்காது, இப்போ என்னால் இருந்திருக்க முடியாதா, நான் வந்து காவேரி முக்கியம்னு சொல்லிட்டு தானே நான் வந்து இருக்கேன், காசு பணம் எப்போ வேணால் சம்பாரிச்சிக்கலாம், முதல்ல அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் எடுத்து சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டு நிவினுக்கு வந்துட்டு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னென்ன இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, இவங்களுக்காக நீ ராப்பகலாக உட்காந்து வேலை செஞ்சு நீ உன் உடம்ப வருத்திட்டு இவ்வளோ இது பண்ண, எனக்கு கடுப்பாக இருக்குண்ணே நீ பண்ணுறதை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விடு நிவினு, அவள் மாசமாக இருக்கனால எதுவும் அப்படி பண்ணுறாளோ என்னவோ, அவள் வயிற்றுல இருக்கிறது ஏன் குழந்தை இல்லைடா, அந்த நேரத்தில் அவள் என்ன ஆசைப்படுறாளோ அதை நான் செய்யணும்ல, எல்லாத்தையும் தாண்டி கங்காவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தானடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இப்பயும் அது ஒரு மாதிரி தான் சொல்கிறாரு. என்னமோ போனேன் எனக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் ஒரு சைடு போயிடுறாரு. ஸோ இதுக்கப்புறமா அந்த வளகாப்பு விஷயம் முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.